தானங்கள்லே சிறந்தது அன்னதானம்னு சொல்றாங்க. ஏன்னா அதுதான் வயிற்று பசியை போக்குது. எதை கொடுத்தாலும் வேணும்னு வேணும்னு வாங்கிக்கிறவங்க சாப்பாடை மட்டும் போதும், வயிறு நிரம்பிடுச்சு, வயிறார நான் சாப்பிட்டேன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் தானங்கள்லே சிறந்தது அன்னதானம்னு சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே தானங்கள்லேயே மிக பெரிதா மகா தானமா சாஸ்திரம் சொல்றது கன்னிகா தானத்தை தான். ஏன்னா திருமணம் செஞ்சு வைக்கிறப்போ அப்பா தான் பெற்ற பெண்ணை மற்றொரு குடும்பத்துல பிறந்த ஆண்மகனுக்கு தானமா கொடுத்து அவங்ககிட்ட ஒப்படைக்கிற இந்த நிகழ்வை தான் கன்னியாதானம் இல்லைன்னா கன்னிகாதானம்னு சொல்றாங்க. இந்த உலகத்துல பல விதமான தானங்கள் செய்யப்பட்டாலும் அது எல்லாத்துலயும் உயர்ந்தது இந்த கன்னிகா தானம் தான். இதுக்கு இந்த கன்னிகா தானம் செய்யப்படுறப்போ அதுக்கு சொல்லப்படுற மந்திரமே சாட்சி. ஸ்கிரீன்ல தெரியுத மந்திரத்தை பாருங்க, அதோட பொருளை பார்க்கலாம். கன்னியா தானம் செய்யறவனுக்கு முன்னால இருக்கிற 10 தலைமுறையும் பின்னால வர்ற 10 தலைமுறையும் கன்னியாதானம் செய்யறவனோட தலைமுறையையும் சேர்த்து ஆக மொத்தம் 21 தலைமுறையும் கரை சேர்க்கிற விதமா இந்த கன்னிகா தானம்னு அழைக்கப்படுற மகா தானத்தை செய்யறேன் அப்படின்றதுதான் இந்த மந்திரத்தோட பொருள். உன்னோட வம்ச விருத்திக்காக என்னோட கொலவிளக்க உனக்கு தானமா நான் கொடுக்கறேன்னு ஒரு அப்பா செய்யக்கூடிய கன்னிகா தானமே உலகத்துல அளிக்கப்படுற தானங்கள்ல ரொம்ப பெரியதுன்னு சாஸ்திரம் போற்றுது. ஆண் பிள்ளையை பெற்றா அந்த பிள்ளை செய்யற கர்மாவோட மூலமா அந்த ஒரு தலைமுறை மட்டுமே கரையேறும். ஆனால் பெண் பிள்ளையை பெற்று அவளை கண்ணுக்கு கண்ணா வளர்த்து இன்னொருத்தனோட வம்ச விருத்திக்காக அவளை தானம் செஞ்சு கொடுக்கறது மூலமா அவனோட வம்சத்துல 21 தலைமுறையும் கரையேறுதுன்னா பெண் பிள்ளையை பெற்றவங்க எப்பேற்பட்ட புண்ணியம் செஞ்சவங்க இருப்பாங்க. அதனால பெண் பிள்ளையை பெற்றவங்க 21 தலைமுறையை கரையேற்ற வாய்ப்பையும் பெற்றவங்க அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இந்த வீடியோ மகள்களை பெற்ற அனைவருக்கும் சமர்ப்பணம்.